கருப்பு கவுனி அரிசி இதன் நன்மைகளை பற்றி பார்ப்போம். கருப்பு கவுனி அரிசி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. அந்த காலத்தில் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்டது. கருப்பு கவுனி அரிசியை ஒரு நாள் முழுவதும் இரவில் மட்டும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வேக வைத்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், உப்பு சேர்த்து சாப்பிட்டு வர புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். இதய நோய் வராமல் தடுக்கலாம். உடல் எடையை குறைக்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை நோயின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது. மூளை செயல்பாட்டை அதிகரிக்கிறது. மன அழுத்தத்தை சரி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கர்ப்பப்பைக்கு மிகவும் நல்லது. கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மையை சரி செய்கிறது. வாரத்திற்கு 2 நாளாவது சாப்பிட வேண்டும்.